Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலைமுடியில் இந்த அறிகுறிகள் இருக்கா? அப்போ அது உயிருக்கு ஆபத்தான அதிக கொலஸ்ட்ராலின் அறிகுறியாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் என்பது மஞ்சள், வெள்ளை, மெழுகு போன்ற இருக்கும் ஒரு கொழுப்பு. நம் உடலின் ஒவ்வொரு செல்லிலுமே இருக்கும் கொலஸ்ட்ரால் நம் உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. செல்கள் மற்றும் உறுப்புகள் சரியாக வேலை செய்ய கொலஸ்ட்ரால் உதவுகிறது. ஆனால் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும் போது உயிருக்கு ஆபத்தான பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் போது அவை எந்த அறிகுறியையுமே காட்டாது. உங்கள் தலைமுடியில் ஏற்படும் சில மாற்றங்கள் அதிக கொலஸ்ட்ரால் இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம் என்று ஒரு ஆய்வு சொல்கிறது. அவற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எலிகள் மீது ஒரு ஆராய்ச்சி செய்யப்பட்டது. கொலஸ்ட்ரால் அதிகமுள்ள உணவுகள் முன்கூட்டியே நரைமுடி மற்றும் முடி உதிர்தல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று கண்டறிந்தனர். ஆராய்ச்சிக்காக எலிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவற்றிற்கு உணவும் வழங்கப்பட்டன. ஒன்று வழக்கமான உணவுகள், மற்றொன்று அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகள். அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்ட எலிகளுக்கு தலைமுடி அதிகம் கொட்ட ஆரம்பித்து அதோடு முடி வெள்ளையாகுவதையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். பனிரெண்டு வாரங்களுக்கு மேல் எலியின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்தன. முப்பத்தி ஆறாவது வார வயதில் அதிக கொழுப்பு நிறைந்த உணவை உட்கொண்ட எழுபத்தைந்து சதவீதம் எலிகள் கடுமையான முடி உதிர்தலால் பாதிக்கப்பட்டன. மேற்கத்திய உணவு முறைப்படி முடி உதிர்தல் மற்றும் நரைமுடி பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என அந்த ஆய்வின் முடிவுகள் காட்டுகின்றன. இதே போல கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் மக்களுக்கும் முடியை இழக்கும் மற்றும் முடி வெள்ளையாகும் பிரச்சனை சந்திக்கலாம் என ஆராய்ச்சியாளர்களும் சொல்லியிருக்கிறார்கள். பைப்ரோசிஸை ஊக்குவிப்பதன் மூலம் முடியின் வேர்களுக்கு நிரந்தர சேதத்தை ஏற்படுத்துகிறது என்று கேரள பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடித்துள்ளனர். மற்றொரு இதழில் வெளியிடப்பட்ட ஆராய்ச்சியின்படி முடி வளர்ச்சியில் செல்லுலார் கொலஸ்ட்ராலின் பங்கு முடியின் வேர்களை வலுவிழக்கச் செய்து முடி உதிர வைக்கும். ஒரு சில இடத்தில் மட்டும் வழுக்க ஏற்படும் நிலையும் இந்த கொலஸ்ட்ரால் தூண்டப்பட்ட மாற்றங்களால் வழிவகுக்கும். தலையில் ஒரு சில இடங்களில் மட்டும் திட்டு திட்டாக முடி கொட்டி வழுக்கையாக இருக்கும் நிலை கூட இதனால் ஏற்படும். இது முடியின் வேர்களில் உள்ள ஸ்டெம் செல்களை நிரந்தரமாக அழித்து வடு அல்லது ஃபைப்ரோசிஸை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் புற தமனி நோயின் ஆரம்ப கட்டங்களில் உள்ள நோயாளிகளும் தங்கள் கால்களில் முடி உதிர்தல் பிரச்சனையை அனுபவிக்கலாம். தமனிகளில் கொலஸ்ட்ரால் அதிகமாக தேங்குவது இரத்த ஓட்டத்தை மெதுவாக தொடங்குகிறது. இதனால் ஊட்டச்சத்துக்கான போதுமான இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் விநியோகத்தை பெற முடியாமல் தலைமுடி உதிர்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.